ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பூந்தமல்லிக்கு நியர்பையில் அரவிந்தோ ஸ்கூல் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இருபதுக்கு நாற்பதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ சேனலில் கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். இப்போயும் ஒரு ஃபுல் வீடியோ எடுக்கிறேன். பட் இருட்டுன்றதுனால கொஞ்சம் வந்து லைட்டு ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய சைட் விசிட் இருந்துச்சு. அதனால் வந்து உங்களுக்கு வெளிச்சத்தில் கொஞ்சம் எடுக்க முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்காக தான் நைட்டு நேரன்றதுனாலும் எடுத்து போடுறேங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமு, ஒரு இந்தியன் கிளாசெட் வச்சு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய பார்க்கிங் தாங்க. உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட்ன்றதுனால ஆப்போசிட்டில் உங்களுக்கு வந்து வேலம்மாள் ஸ்கூலுக்கு இடம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியில் கார் பார்க்கிங்க்கும் பெரிய கார் கூட நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஷியஸாக வந்து கார் பார்க்கிங் இருக்குங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு அழகான சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இங்கே ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குது. ஹால் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக ஹாலு. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸில் ஹால் நல்லா பெருசாக இருக்குங்க. எல்இடி ஸ்பாட்லைட்லாம் நல்லா போட்டு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இப்போ டிவி யூனிட் தான் பண்ண போகிறாங்க. இதோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னர் உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். இந்த டோரும் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். ஒரு நல்ல ஒரு டிசைனர் பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பதினொன்றுக்கு ஒரு பதினாறு சைஸில் இந்த பெட்ரூம். மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங்கு எல்லாமே வந்து அவங்களே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டு உங்களுக்கு வந்து ஆறுக்கு ஏழுன்ற மாதிரி வித் வென்டிலேஷனோட பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஸோ வாங்க போயிட்டு நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இதுதான் இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். இது ஒரு பத்துக்கு ஒரு ஒம்போதுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் அழகாக ப்ரொவிஷன் இருக்குது. ஃபேன் ஃபிட்டிங்கோட நல்லா அழகாக பண்ணி கொடுத்தாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ லேக்ஸ் வருங்க. ஒரு eight hundred square feet of லேண்டில் nine hundred square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ லேக்ஸ் வரும். உங்களுக்கு வந்து வித் செமி ஃபர்னிஷ்டாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ரேட்டு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணியும் தருவாங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.